நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் வேலை செய்கிற நண்பர்கள் வந்து திருமணங்கள் வந்து ஏன் தள்ளி போயிட்டுருக்கு, ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சரி பண்ணலாம், காலத்துக்கு காலாகாலத்துக்கு பயிர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி காலாகாலத்துக்கு திருமணம் பண்ணால் மட்டும்தான் திருமண லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ஏன் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களும் ஒரு சில உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையே ஒரு கனவாக மாறுற ஸ்டேஜ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சரியான வருமானங்கள் இல்லை. சரியான வருமானங்களை சம்பாதிச்சாலும் அது சரியான முறையில் பயன்படுத்தாமல் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இல்லை வாழ்க்கையை பார்த்து பயப்படுறதால இந்த திருமண வாழ்க்கையை வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வெளிநாட்டில், மோஸ்ட்லி வெளிநாட்டில் உள்ள இளைஞர்கள் வந்து தள்ளி போட்டுட்டாங்க. ஊர்லேயே அப்படி தான், ஜாப் இல்லையா, நம்ம என்னடா பண்ண போகிறோம், எதிராக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமண வாழ்க்கையை தள்ளி போடுறாங்க. ஆனால் அப்படிலாம் திருமண வாழ்க்கை தள்ளி போட்டுருக்குமா நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உலகமே போற்றக்கூடிய திருமணமும் நடக்குது, இல்லை உள்ளூர் போற்றக்கூடிய திருமணம் நடக்குது. அப்படிலாம் திருமணம் நடக்குது. அவங்களாம் எப்படி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து மர்ஸ்லிங் ரோடுங்க. மர்ஸ்லிங் ரோடு டு யூசன் வரைக்கும் நம்ம ட்ராவல் இருக்குது. அப்படியே வர வழியில் அந்த அழகை ரசிச்சுட்டே வாங்க. நான் சொல்கிற விஷயத்தை அப்படி கேட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த விஷயங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா இல்லைங்கப்பா இதுமாரியும் பண்ணலாம், இதுமாரி சுச்சுவேஷனாக இருக்குது, அதனால தான் நம்ம அந்த மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இன் ஃப்யூச்சர் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வைரலாகும்னு நம்பிக்கை இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாங்க உலகம் ஃபுல்லாக வியந்து பார்க்கக்கூடிய வந்து அம்பானி திருமணங்கள் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா விஐபிகள் எல்லாம் உலகத்தில் உள்ள விஐபிகள் ஃபுல்லாமே வந்து பிஸ்னஸ் மேன்லேருந்து எல்லாமே வந்து சங்கமிச்சாங்க. ஒரு கல்யாணத்துக்கு நம்ம வந்து நம்ம கலந்துக்க போகிறோன்னா நாம் முடி வச்சு தான் பழக்கம். ஆனால் அம்பானி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தாண்ட கொடுத்தாரு எல்லாத்தையும். வரவங்களுக்கு வந்து வாட்ச், டைமண்ட் வாட்ச் என்னென்னவோ ஒரு பயங்கர சொத்து மதிப்பிலான கிஃப்ட்டை அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். ஸோ இப்படி நான் அவங்க வந்து இந்த பெரிய பெரிய பணக்காரங்களை வந்து அவங்க சர்க்கிளில் இழுத்து வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆகும். அப்போ அம்பானி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பெரிய பணக்காரனாக இருந்தாங்களா அப்படிலாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்பு ஜீரோலேருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, பிஸ்னஸ் வந்தாங்க. இன்றைக்கி வந்து உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து திருமணம் பண்ணாங்க. உலகமே இப்போ இது பண்ணுச்சு. ஒரு திருமணத்துக்காக ஒரு ஏர்போர்ட் ரெடி பண்ணுறாங்க, கார் ரெடி பண்ணுறாங்க. அந்த என்ன சொல்கிறது, அந்த திருமணம் நடந்த அந்த ஏரியாக்கே வந்து என்ன சொல்கிறது, திருவிழா கோலங்கள் வந்து மாத கணக்கில் வந்து அது ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதை செட்டிங்ஸ் போகிறதுக்கும் சரி தான், செட்டிங் வந்து டிஸ்மாண்டில் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு திருமணம் நடந்துகிட்டு இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், இப்போ நம்ம நெப்போலியன் சார் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் எம்பி, எம்எல்ஏ, திரைப்பட நடிகர், எம்எல்ஏ, எம்பி, இப்போ வந்து ஒரு தொழிலதிபர் அமெரிக்காவில்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்தார். சென்னையில் வந்து எல்லாம் எம்எல்ஏ, எம்பி இதுமாரி போஸ்டிங் பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு வந்து அவங்க பையனுக்கு வந்து சுகம் இல்லாமல் போது அவர் வந்து அமெரிக்கா போய் செட்டில் ஆகிறார். அங்கே வந்து நம்ம வந்து 3 சென்ட் வாங்குறதே 30 ஏக்கர் 300 ஏக்கருக்கு மேலே வாங்கி வச்சுருக்காப்புல. ஸோ நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இதெல்லாம் ஒரு ஆர்ச்லாம் வரைஞ்சி வச்சுருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவிலையும் பண்ணலை திருமணம், இந்தியாவிலையும் பண்ணல, போய் ஜப்பானில் பண்ணுறாரு. அப்போ ஜப்பானில் போனால் இவரும் வந்து பல பிரபலங்களை வந்து கூப்பிட்டு போய் திருமணத்தை கலந்து வச்சுக்கிறாரு. அதுக்கான செலவுகள் எல்லாம் பார்க்குறாரு, வைக்கிறார். உலகம் ஃபுல்லாக பேசுது. உலகம் பேசுனா இந்திய அளவில் பேசப்படுது அந்த திருமணம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து RSM groups அப்படின்னு இருக்காங்கங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா RS Murugan அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தொழிலதிபருங்க. எங்கடா இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்னு நினைப்பீங்க. இது வந்து இப்போ நானே வந்து கேள்விப்பட்டதுன்னா சோசியல் மீடியா வைரல் பார்த்தேன், பிரமிச்சு போயிட்டேன். திருநெல்வேலி மாவட்டங்களே வந்து பிரமிச்சு போயிருக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்தவர் கிடையாதுங்க. அரசியல் சார்ந்தவர் கிடையாது. பரம்பரை பணக்காரங்களும் அப்படிலாம் செருகு செருகு வந்து பிஸ்னஸ் பண்ணி முன்னேறி வந்த ஒரு மனுஷன் தான். அவர் என்ன பண்ணிக்கிறார், ஒரு திருமணம் நடத்துகிறார். அதே வந்து அவர் பொண்ணு எடுத்த வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏ இந்த பாருமா அப்படின்னு ஒரு சீரியலில் வந்து ஒருத்தர் அவர் இறந்துட்டார். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் போட்டுருந்த வேலு ராமமூர்த்தி அவர்கள். ஸோ அவங்களோட பேத்தியை தான் வந்து இவர் கல்யாணம் பண்ணி, வைஷ்ணவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பவுன் போட்டுக்கிறாங்க. 100 கோடிக்கான செலவுகள் பண்ணிக்கிறாங்க. என்னென்ன பண்ணணுமோ ஒரு பந்தியில் வந்து 3000க்கு மேற்பட்டவங்க வந்து ஒரே டைமில் உட்கார்ற மாதிரி வந்து பிரம்மாண்டம் பண்ணி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்ம விஜய் அவர்கள் மாநாடு வந்து இங்கே நடந்துச்சு பாருங்கள். ஸோ இப்போ ரீசனாக நடந்தது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பிரம்மாண்டம் ஒரு திருமணம். இப்போ நாம்பளாம் வந்து பார்த்தோன்னா ஒரு திருமணம் நடத்தணும் வைக்கணும் அப்படின்னா ஒரு ஊருக்காரவங்க இல்லை சொந்த பந்தங்களுக்கு வந்து இதுமாரி பண்ணி செய்கிறதுக்குள்ளவே கடனாகி போச்சு. ஒரு 5 பவுன் 10 பவுன் தாலி கொடி செஞ்சு இல்லை வந்து கொஞ்சம் சீதனங்கள்லாம் செஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு வந்து நம்ம ஆயுசு முடிகிற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது மேலே திருமணம் நடக்குது. அது வந்து திருமணம் நடக்குது போதுன்னா அவங்க மேலே நம்ம போகாமல் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. அவங்க உழைச்சிக்கிறாங்க. ஸோ அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதை போய் பாரு அவன் எப்படி சம்பாரிச்சானு தெரியல, அதனால் இப்போல்லாம் காசு பணம் எப்படி செலவு பண்ண தெரியாம பண்ணிட்டு வச்சுட்ருக்காங்க, அதெல்லாம் சொல்லவே கூடாது. அவனுக்கு சம்பாதிக்கிற திறமை இருக்குது. ஒரு வழி நல்ல வழி கிடச்சி வருமானம் வருதுன்னா அந்த வழியை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லையா ஒரு வழி வந்து சம்பளம் கம்மியாக வருதுன்னா அதை வச்சு இன்னொரு வழியை உருவாக்கணும், அதை வச்சு இன்னொரு வழியை உருவாக்கணும். அப்போ வந்துட்டு ஒரு கிணறு தோன்றனா ஒரு ஊற்றை நம்பி மட்டும் இருக்க முடியாது, பல ஊற்றுகள் வந்தால் தான் வந்துட்டு கிணறு வந்து நிரம்பும். ஸோ அதுமாரி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு இடத்த வேலைக்கு போகிறீங்கன்னா அந்த ஒரு வேலையை மாதம் சம்பாரணம் இருக்குமா, 5 நாள் கடன் வாங்கி செலவு பண்ணிக்கிறோமா, அதை கொடுக்குறோமா, திரும்ப அந்த 5 நாள் ஓட்டுறோமா அப்படின்னு வருஷத்தை 365 நாளும் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ அன்னன்னைக்கே ஓடிக்கிட்டு இருக்க வச்சுக்க, வாடகை கட்டணுமா, சாப்பிட்டோமா, வச்சோமா, திரும்ப கடனை வாங்கினோமா, அடைச்சோமா அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஒரு இன்கமிங் வருதுன்னா அதை வந்து திரும்ப வந்து உங்களுக்கு அடுத்து இன்கமிங் வர அளவுக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணால் நீங்களும் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலாம். நீங்களும் 100 கோடி ரூபா போட்டு மேரேஜ் பண்ணலாம், 1000 பவுன் போடலாம், ஏன் அதுக்கு மேலே கூட போடலாம். ஏன்னா மனுஷனாக பிறந்தவனுக்கு வந்து 2 கை கால் தான். அவனுக்கு என்ன மூளை இருக்கோ அதுதான் நமக்கு இருக்குது, எல்லாம் வைக்கிது. ஆனால் நம்ம வந்து திறமைகளை வந்து செயல்பட, இவ்வளோ பேசுறியே நீ என்ன பண்ணுற அப்படின்னா நானும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ வந்துட்டு நம்ம எல்லாம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இதை பேசிக்கிட்டு இருக்கிறேனே. ஸோ அதனால் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் வந்து முக்கியமாக நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து பாஸ்போர்ட் வந்து ரினியூவல் பண்ண வந்தாருங்க. ஏஜ் வந்து 40+ ஆயிடுச்சு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அந்த பாஸ்போர்ட்டில் வந்து இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜாக சிங்கிளாக அப்படிலாம் எழுதுவாங்க. அந்த எழுதுகிற இடத்த வந்து கேட்குறாங்க, அழுகுறாரு. சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுகுறாரு. லைஃபே முடிஞ்சிருச்சு. காரணம் வந்து கேட்டால் கடன் சுமை. நான் எங்கே போனாலும் வந்து கரெக்டாக யார்கிட்டனாலும் பேசுவோங்க நல்லா. ஸோ அப்படி பேசும்போது அவர் சொன்னார், கடன் சுமை வந்தேன், 4 அக்கா தங்கச்சிங்க, குடும்பத்தை ஈர்த்து பிடிச்சேன், போனேன் வந்தேன், எல்லாம் கரை ஏறிட்டாங்க, நான் கரை ஏற முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையும் கரை ஏற்றுங்க, நீங்களும் கரை ஏறுங்க. அதுக்கு வந்து நீங்கள் நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் நல்லா இருந்தால் எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு ஓடுற உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிற மனப்பக்குவம் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் எக்காரணத்தை கொண்டு வந்து யாரையும் கைவிட மாட்டீங்க. அதனால் நீங்கள் நல்லா இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் ஓட முடியும். அது நீங்கள் நல்லா இல்லாமல் உங்கள் லைஃப் இன்றைக்கி அந்த அண்ணனோட லைஃப் இனிமேல் கேள்விக்குறி தான். 40+ங்கும் போது இதுக்கு மேலே எங்கே இன்னும் கொஞ்ச நாள் வேலை பார்ப்பார், அப்புறம் உடம்பு முடியாது போவார், அப்புறம் அங்கே போயிட்டு யார் யாருக்கு என்ன பண்ணாங்களோ அவங்களாம் சரியான முறையில் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களோன்னு தெரியாது. அதனால் வந்துட்டு சம்பாத்தியம் பின்னாடி, சம்பாத்தியம் எந்த காலத்தான் சம்பாதிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மேரேஜ் வந்து குயிக் டைமில் பண்ணிடுங்க. மேரேஜ் பண்ணிவிட்டு என்ன நீ எப்படியா இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் வந்துட்டு நீ போராடி தான் ஆகணும். அந்த காலங்களுமே ரிலாக்ஸான லைஃப்லாம் வாழவே முடியாது. அந்த காலத்தில் ரிலாக்ஸான லைஃப் வாழ்ந்தாங்கன்னா அவங்க வந்து இருக்கிறத வச்சு வாழ பழகிட்டாங்க. எவன் ஆசையை தூண்டினாலும் ஏன்னா என் பேக்கெட்டில் இவ்வளோ தான் இருக்குப்பா, நான் இதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருந்தாங்க, கரெக்டாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கெலாம் வந்து நம்ம ஆசைகள் வந்துட்டு நம்மளை தூண்டி விட்டுட்டு நம்ம வந்து கடனாளியாக நின்றுக்கிட்டு அதை கடன் அடைக்கவே ஓடிட்டுருக்குறோம். கடைசியில் கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா 0 தான். ஃபஸ்ட்டும் 0 தான், திரும்ப கூட்டி கழிச்சு பார்த்தா 0 தான். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்னாலும் அதுக்கான ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஐய் அவன் கவர்மெண்ட் ஜாப்பில் கண்டா அவன் பணக்காரன்டா, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடா, செட்டில் ஆகிட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஆனால் ஒரு பிஸ்னஸுங்க வந்து உங்கள் மூச்சு இறுதி வரைக்கும் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். உங்கள் மூச்சு இறுதி வரைக்கும் வந்துட்டு உங்கள் கையில் காசு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் நான் சார்ந்திருக்காமல் ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று, இது போதும் அப்படின்னு நிறுத்தாமல் வந்துட்டு நீங்கள் வந்து செருகு செருகு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கடையில் வந்து போய் பார்க்குறீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும், முட்டாய் இருக்கும், காய்கறிகள் இருக்கும். ஸோ அப்படியே அந்த மளிகை ஜாமான் ஃபுல்லாகவே இருக்கும். ஆரம்ப காலத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்தா போக போக டெவலப் பண்ணிட்டு அரிசி கடை அதோடு நிற்காது. திரும்ப அரிசி கடை வச்சுன்னா அந்த அரிசி ஏன்டா அங்கே போய் ஒரு மில்லை போட்டுரும்டா அப்படின்னு சொல்லி மில்லை போடுவாங்க. ஸோ அதுமாரி நீங்கள் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே வெளிநாட்டில் சம்பாதிக்கிற காசை வச்சுட்டு கண்டமான செலவு பண்ணாமல் மாதம் மாதம் வீட்டுக்கு அடுத்து அதை பண்ண இதை பண்ண நான் பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லி சும்மா வீரவசனம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருந்து இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான பேக்கப் பண்ணிட்டு போங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே டிரைவர் ஒர்க் வந்து வெளிநாடுகளில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ஸ்கூல் வேணும், இல்லை டாடா ஏசியோ இல்லை வந்துட்டு டிராக்டரோ, விவசாய பூமிகள் அந்த பக்கம் டிராக்டரோ இல்லை நிலம் இருக்கிற மிஷினோ இதெல்லாம் போட்டுட்டு இங்கேருந்து டீ அடைச்சி முடிச்சுட்டு கரெக்டாக அங்கே போய் அதை வச்சு ஓட்டுங்க. அதை ஒன்று ஒரு டைம் நீங்கள் வந்து ஒரு நெல் இருக்கிற மிஷின் போனால் அடுத்தடுத்த மிஷின் போட்டு வச்சு ஒரு டிராக்டர், ட்ரிப்பு, லாரி, பஸ் அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதுமாரி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுமே தவிர நீங்கள் வந்துட்டு அதை விட்டுட்டு நம்ம போய் பார்த்துக்கலாம் போய் பார்த்துக்கலாம்னா நீங்கள் வந்து சம்பாதிக்கும் செலவு பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு காலமாக பிஸ்னஸ் பண்ண முடியாது. கல்யாண வாழ்க்கை கனவாக தான் போகும். அப்புறம் அவங்க 1000 கோடியில் கல்யாணம் பண்ணுறான், அவன் உலகம் பண்ணுறவன் கல்யாணம் பண்ணுறான், இவன் ஜப்பானில் போய் கல்யாணம் பண்ணுறான் சொல்லிக்கிட்டு தான் இருக்க முடியுமே தவிர நம்ம பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து வாழ்க்கையை வந்து யோசித்து ஓடுங்க. கண்டிப்பாக எவனாலும் ஜெயிக்க முடியும் போது நம்மளால் ஜெயிக்க முடியாத இது ஒன்றுமே கிடையாது. ஆனால் முதலாளி ரோல் எடுக்காத, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நீயும் ஒரு வேலையாட்களாக செய்கிற மாதிரி செய்ய, அப்போ தான் நீ வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லை எடுத்தோன்னே நான் முதலாளி தான், எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில் நஷ்டமாயிரும் வந்து உட்காந்துருக்கீங்க. நீங்கள் வந்து வேலையாட்கள் கூட நீங்களும் ஒரு ஆட்களாக வந்து வேலை பார்த்து வச்சுருந்தா தான் அந்த தொழிலோட சுழிவு நிலை தெரியும், நீங்கள் அந்த பிஸ்னஸை ஜெயிக்க முடியும். ஸோ இன்னும் நம்ம எல்லாமே வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஜெயிக்கணும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பிஸ்னஸ் பண்ணுங்க எல்லாம்.